உணவு மாறிடுச்சு. நம்முடைய பரம்பரை உணவெல்லாம் போயிடுச்சு. இப்போ எதுவுமே புதுமை நினச்சிட்டு எதையாவது சாப்பிட்றது. அன்றைக்கி என் வீட்லேயே தட்டு வச்சு இட்லி தோசைன்னு எதாவது வைப்பான்னு உட்கார்றேன், ஒரு கப்பு வைக்கிறான். என்ன அப்படின்னா பிளாஸ்டிக் கப் இருங்க ரெண்டு உள்ளே போனான். ஏதோ ஒரு பேக் எடுத்துன்னு வந்தான், சிசரில் கட் பண்ணான், ஜல்லி மாதிரி ஏதோ கொட கொடன்னு கொட்டினான். என்னது அது அப்படின்னா கிளாக்ஸ் அப்படின்னா. இதில் தான் கலோரிஸ் அதிகம். யாருக்கும் கலோரி பற்றி தெரியாது, எங்கேயோ கேட்டுன்னு சும்மா சொல்கிறது. எனக்கு அதை பார்த்தவொடனே பிபி ஆகிடுச்சு. ஏன்னா ஒரு 2 தோசை சாப்பிட்டா 1 மணி வரையும் ஓடும் சார். இது பார்த்தாலே டக்குன்னு என்ன பண்ணால் பால் ஊற்றவான்னு கேட்டான். யாருக்குன்னு? இல்லைங்க, பால் ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும், இஷ்டம் இருந்தால் சாப்பிடுங்க, இல்லை விட்டுருங்கன்னு. என் திரும்பி பார்க்குறேன், என்ன என்னையே பார்க்குது. அது கவலை என்னென்னா, அதுக்கும் வந்து கப்பு தான், அது பிரேக்ஃபாஸ்ட்டும் அந்த மாதிரி ஜல்லி தான். நம்ம டிஃபனை இவன் சாப்பிட்டு போயிட்டா நமக்கு என்ன போடுவாங்கன்னு.